அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட 165 நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு வருஷம் போர் நடந்து கொண்டே இருக்கிறது. இதே 7ஆம் தேதி, அக்டோபர் 7ஆம் தேதி எப்படி பாலஸ்தீன சுதந்திர போராட்ட வீரர்கள் 7ஆம் தேதி உள்ளுக்குள்ள இஸ்ரேல் எனும் அராஜக கோட்டைக்குள்ள நுழைஞ்சு அலேக்கா தூக்கிட்டு போனாங்களோ, தாக்குதல் நடத்தினாங்களோ, அதே போன்று அவர்களும் அக்டோபர் 7 அன்று தாக்குதல் நடத்துவார்கள் என்று எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமாக 12:05க்கு ஹிஸ்புல்லா
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783 மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட 120ற்கு மேற்பட்ட பாலஸ்தீன் மிசில்ஸை வந்து ஏவி இருக்கிறாங்க. ஆனா இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அயன்டோம் செத்து போகக்கூடிய அளவிற்கு சக்கராத்து ஹாலில் இருக்கிறது. அயன்டோமை வச்சு தான் படம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் எந்த அளவுக்கு ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஈரான் தாக்குதல் நடத்துது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப ஹிஸ்புல்லா என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் மீது நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தும், ஏன்னா சொல்லி கில்லி மாதிரி சொல்லி அடிப்போம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மற்றவங்களை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்க்கறது. இப்ப அமெரிக்கா செய்யக்கூடிய வேலையை அவங்க செய்யறது. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அமெரிக்கா கப்பல் படையை கொண்டாந்து இறக்குது, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு என்ன செய்யுது, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நிக்குது. ஆனா அங்கே பருப்பு வேகலை. சில யூடியூபர்களை நீங்க பாருங்க, அள்ளி விடுறாங்க. என்னமோ வந்து இஸ்ரேல் வந்து உண்மையிலே இஸ்ரேல் பலம் பொருந்திய நாடுதான், ஆயுத பலத்தில் அறிவில் கடுமையாக பலம் பொருந்திய நாடுதான். ஆனால் அதை விட ஈரான் கடுமையான கடுமையான பலம் பொருந்திய நாடு. அவர்களுடைய ஆயுத பலத்திற்கு முன்னால், அவருடைய திறமைக்கு முன்னால் ஏற்கனவே ஒரு முறை வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ உள்ள டெக்னாலஜியை அவங்க அதிகமாக யூஸ் பண்றாங்க. அதிக வேகம் உள்ள குண்டுகளையும் ராக்கெட்டுகளையும் வைத்திருக்கிறார்கள். ஆனா இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அயன்டோம் செயல் இழந்ததின் காரணமாக, ஏன்னா ஒரு 150 குண்டு போட்டா 2 குண்டு தான் வந்து விழுகும், அதுவும் புல்லுலையோ பூண்டுலையோ விழுகும். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, முக்கால்வாசி குண்டுகள் உள்ளே விழுந்து விட்டது. எந்தெந்த பகுதின்னா, மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஹிஸ்புல்லா குண்டு போடவே கிடையாது.
அந்த பாலஸ்தீன் மிசைல்ஸை வந்து வீசவே கிடையாது. எந்தெந்த பகுதிகள் அவங்க வீசியிருக்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக சலோமி ஏர்போர்ஸ், லிம்ரா, திபேரியாஸ் இது போன்ற 18 இலக்குகளை வைத்து, இடங்களை இலக்குகள் வைத்து இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து மிசைல்ஸை வீசி இருக்கிறாங்க. கடுமையான அடி, அந்த ஏரியா பூராமே வந்து பள்ளம் விழக்கூடிய அளவிற்கு. அப்ப அயன்டோம் செயலிழந்து போச்சு. அப்ப இவங்க வந்து 5 நாள் அமைதியா இருக்கிறாங்க. 1ஆம் தேதி வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க, அட்டாக் பண்ணல. ஆனா 7ஆம் தேதி இலக்கு வச்சு சொன்ன மாதிரி அவங்க அடிப்பாங்கன்னு பார்த்தாங்க, அப்பயும் அட்டாக் பண்ண முடியல, அட்டாக் பண்ணல. அப்ப பலகீனம் ஆயிட்டாங்க. ஆனா கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க. ஆனா இப்பொழுது பொறுமையாக இருக்கிறார்கள். ஏன் சொன்னாக்க இவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அயன்டோமை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்கள். லெபனானை பொறுத்த வரைக்கும் படைத்த இறைவனை நம்பி இருக்கிறார்கள். இவர்களை போன்ற அயன்டோமை நம்பல, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாங்க. அதனாலதான் அவர்களுடைய ஆயுத பலத்திற்கு முன்னால், அயன்டோமுக்கு முன்னால் அல்லாஹ்வின் பலம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நெதன்யாகு வந்து பங்கருக்குள்ள போய் ஒளியக்கூடிய அளவுக்கு, ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. ஆனா இன்னொரு செய்தி வருது, அதாவது நெதன்யாகுனுடைய ஏரோப்ளேனை இலக்கு வச்சு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அது வந்து பொய்யான செய்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியால போட்டிருக்கிறாங்க. அதை எடுத்து தான் பல யூடியூபர்கள் வந்து வாந்தி எடுக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலை இப்பொழுது இவர்களுக்கு எதிராக அமைந்து விட்டது. ஆனா இஸ்ரேல் எதையுமே செய்யல. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இன்னென்ன அட்டாக் நடந்திருக்குது, இத்தனை இலக்குகள், இத்தனை இடங்களை இழந்திருக்கிறோம், இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கீழே விழுந்தாலும் நாங்க மீசையில மண்ணு ஓட்டக்கூடாது, நாங்க வந்து வெளியில காட்டிக்கிற கூடாது, எங்களுடைய பலகீனத்தை நாங்கள் வெளியிலே காட்டிக்கொண்டோமே ஆனால் எங்களுடைய பலம் குறைந்து விடும், நாளைக்கு அவங்க எங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க என்று சொல்லித்தானே இவர்கள் இன்றைக்கு வந்து ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வைத்து ஆட்டம் காட்டி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா களத்துல இறங்குச்சுன்னா கண்டிப்பா ரஷ்யா இறங்கும், ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்கும், ஹிஸ்புல்லாவுக்கு சப்போர்ட்டா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எதற்கும் தயாராக நிற்கிறார்கள். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் பம்மி பம்மி பயந்து பயந்து அமுங்கி அமுங்கி ரொம்ப கவனமாக இந்த அடியை எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க கொஞ்சம் தாமதப்படுத்துறாங்க. இருக்கட்டும். இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து இங்கிருந்து அரைவல் ஆகிறதும் சரி, லேண்ட் ஆகிறதும் சரி, எந்த ஏரோப்ளேனும் சரி, விமானம் சரி பறக்காது கிடையாது. பிளைட் இறங்க போறதும் இல்லை, இங்கிருந்து ஏற போறதும் இல்லை. விமான சேவை ரத்து செய்யப்பட்டு விட்டது. இந்த அளவிற்கு இவர்கள் இன்றைக்கு தலைகுனிவை சந்தித்திருக்கிறார்கள். காரணம், பொதுமக்களுக்கு இவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தினுடைய விளைவு, பிஞ்சு குழந்தைகள் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினுடைய விளைவு, சாப்பிட போற நேரத்துல விரட்டி விரட்டி இந்த மேற்குல இருந்து வடக்குக்கு, வடக்குக்கு போ, வடக்குல இருந்து தெற்குக்கு போன்னு சொல்லி அவங்கள அணக்கழிச்சு ஒரு கூட்டமா வரும்போது அந்த இடத்துல கொண்டு போறது, வகுத்து பசிக்காக வயிற்றுக்காக பசிக்காக பிஞ்சுகள் கையேந்தி கொண்டு அந்த பாத்திரத்தை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல சட்டிக்குள்ள போய் குண்டை போட்டு அந்த இடத்துல வெடிக்க வைக்கிறது. தண்ணீர் தாகத்திற்காக தண்ணீர் கேட்க போய் தண்ணீர் இது பிடிக்கக்கூடிய அந்த இடத்துல கும்பலா மக்கள் இருந்தாங்கன்னா அங்கே கொண்டே குண்டை போடுறது. இப்படி இவர்கள் செய்ய அடாத்தும் அநியாயமும் அக்கிரமும் தான் இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக உலக நாடுகளும் திரும்பி இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இவர்களுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறது. ஆகையால தான் இந்த இந்தியா வந்து என்னன்னாக்கா டபுள் கேம் ஆடுறாங்க. நம்ம இந்தியா செய்யக்கூடிய இந்த வேலை, மகாத்மா காந்தி அடிகள் இருக்கும் பொழுது பாலஸ்தீனத்துக்குத்தான் சப்போர்ட்டாக இருந்தார், பாலஸ்தீனத்துக்குத்தான் ஆதரவாக இருந்தார், பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதில் முழு உறுதியோடு இருந்தால் அந்த மக்களுக்கான நாடுதான் அது, இஸ்ரேலுக்கான நாடு அல்ல என்று அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். பாம்பும் நோக்கக்கூடாது, பாம்படிக்கிற கம்பும் நோக்கக்கூடாது என்பது போல என்ன செய்யறாங்கன்னாக்கா வாக்களிக்காம எந்திரிச்சு வந்துடுறாங்க வாக்களிக்கக்கூடிய சமயத்துல கூட. அப்ப ஐநா கூடி என்ன பிரயோஜனம்? சர்வதேச நீதிமன்றங்கள் கூடி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் இல்லை. மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் ஒரு கணக்கு இருக்கிறது. அல்லாஹ் இந்த உலகத்திலையும் கணக்கு தீர்ப்பான், கணக்கு காட்டுவான், மறுமை நாளில் கணக்கு தீர்ப்பான். இப்படி ரெண்டு வழி இருக்குது இஸ்லாத்துல. அந்த அடிப்படையில அவர்களுக்கு என்ன துன்பத்தை இவர்கள் விளைவித்தாலும் அவர்கள் முன்வைத்த காலை பின்வாங்குவதில்லை, பின்வைக்க போவதில்லை. அடிமட்ட வரைக்கும் இறங்கி அலசுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில ஹிஸ்புல்லா இன்றைக்கு தரைப்படை தாக்குதல்கள்ல இறங்கி அடிக்கிறதுல கிங்கா தான் இருக்கிறாங்க. வான்வழி தாக்குதல்கள், ஏன்னா இன்னைக்கு வந்து அமெரிக்கா வான்வழியாக எவ்வளவு ஆயுதங்களை கொண்டு வர முடியும்? கப்பல் வழியா தான் கொண்டு வர முடியும். கப்பல் வழியா ஹூதிகள் நிக்கிறாங்க. ஹூதிகள் குறும்பி அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க கப்பலை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ அமெரிக்காவை எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கரா வேணாலும் இரு, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்கு இந்த நாட்டை நீ ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால், நீ எவ்வளவு தர்மத்திற்கு சாட்சியாக சப்போர்ட்டாக இருந்தாய் என்று சொன்னால் உன்னை அடித்து நொறுக்குவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹூதிகள் சரியான முறையில சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த அடிப்படையில அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல என்ன நடக்குது என்று பார்ப்போம். இதுவரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். இருந்தாலும் அடிபட்ட பாம்பு சும்மா இருக்காது, சீரத்தான் செய்யும், எப்பொழுதும் கொத்தத்தான் வரும். அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். நீங்க வந்து எங்களை எந்த ரூட்ல வந்து அடிக்கிறீங்களோ, நாங்க பொதுமக்களை இப்ப அடிக்கல, இனிமே பொதுமக்கள் மேல கையை வச்ச அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நாங்களும் பொதுமக்கள் மீது கையை வைக்கக்கூடிய சூழலுக்கு எங்களை நீ தள்ளி விடாதே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஹிஸ்புல்லா வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த மக்களுக்காக நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.